ஒரு குடும்பத்தில் அந்த வீட்டு பெண் ஒரு இருபது நாள் இல்லை அப்படின்னா அந்த வீடோ முக்கியமாக அந்த கிச்சன் எப்படி இருக்கும் அப்படிங்கிற காணொலி தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. நான் இந்த கிச்சனுக்கு வந்து இருபது நாள் ஆகுது. என்னுடைய மாமியார் தான் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஸோ என்னுடைய கிச்சன் எந்த மாதிரி மாறி இருக்கு, எதனால் நான் இருபது நாள் வந்து கிச்சன் பக்கமே வரலை அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம சேனல் பார்க்குறவங்களா இருந்தீங்க அப்படின்னா ஏன்ற காரணம் தெரிஞ்சிருக்கும். புதுசாக வரவங்களுக்காக இந்த வீடியோவில் சொல்லிக்கிறேன். Welcome to my channel. நான் உங்கள் priya. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்ருக்க உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இனிமேல் சப்ஸ்கிரைப் பண்ண போகிறவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. எனக்கு என்ன ஆச்சு, நான் ஏன் கிச்சன் பக்கமே வரலை அப்படின்னு ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். புதுசாக வரவங்களுக்காக நான் இப்போது ஒரு சின்ன கிளான்ஸாக சொல்லிக்கிறேன். எனக்கு வந்து அம்பிளிக்கல் ஹெர்னியா அப்படிங்கிற ப்ராப்ளம் இருந்ததுனால சர்ஜரி பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்கன்ட்டு நான் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகியிருந்தேன். லேப்ரோஸ்கோபிக் மூலியமாக எனக்கு ஹெர்னியா மெஷ் வச்சு ரிப்பேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ வந்து ஒரு டுவெண்ட்டி டேஸாக என்னால் கிச்சன் ஒர்க் எதுவுமே பார்க்க முடியல. என்னுடைய மாமியார் அவங்களுக்கு வந்து ஏஜ் சிக்ஸ்டி ஃபைவ் ஆயிடுச்சு. அவங்களால ரெகுலராக சமைச்சு என்னை பார்த்துக்கிறதுக்கு மட்டும்தான் முடியும். அடிஷ்னலாக எதுவுமே பெருசாக க்ளீனிங் எல்லாம் பண்ண மாட்டாங்க. ரெகுலராக என்னென்ன ஒர்க்லாம் அவங்க பண்ணுவாங்களோ அதை மட்டும்தான் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்களுக்குமே ஏஜ் ஆகுது. இந்த அளவுக்கு அவங்க என்னை பார்த்துக்கிட்டதே ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். எனக்கு அப்பா அம்மா அப்படின்னு யாரும் கிடையாது. ஸோ என்னுடைய மாமியார் தான் என்னை நல்லபடியாக பார்த்துக்கிட்டாங்க. எனக்கு என்னெல்லாம் தேவையோ அதெல்லாமே பார்த்து பார்த்து செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. என்னுடைய சர்ஜரி ஜேர்னி எல்லாமே நான் வீடியோவாக போட்டிருக்கேன். இந்த வீடியோவுக்கு கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் நான் லிங்க் கொடுக்குறேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். உங்கள் எல்லாருக்குமே ஒரு அவேர்னஸ் வீடியோவாக தான் அது இருக்க போகுது. ஸ்டிச்சஸ் பிரித்ததுக்கு அப்புறமாவே நான் டாக்டர்கிட்ட கேட்டுட்டு வந்துட்டேன், வீட்டு வேலைகள் எல்லாமே செய்யலாமா அப்படின்னு சொல்லிட்டு. எனக்குமே கொஞ்சம் பெயின் பரவாயில்லையாக இருந்துச்சு. ஸோ அதனால் நான் ஒன் பை ஒன்னாக வீட்டு வேலைகள்லாம் செய்யலாம் அப்படின்னு கிச்சன் பக்கம் வரும்பொழுது தான் இந்த மாதிரி தலைகீழ மாறி இருந்துச்சு. இது எல்லாத்தையுமே ஒரே டைமாக என்னால் சரி பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கட்டாயமாக முடியாது. ஃபஸ்ட்டு வந்து நான் கேஸ் ஸ்டவ் க்ளீன் பண்ணிக்கிட்டேன், கவுண்டர் டாப் க்ளீன் பண்ணி அதுக்கப்புறமா மிக்சி வைக்கிற அந்த இடமும் க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அந்த ஃபஸ்ட்டு டே என்னால் அவ்வளோதான் பண்ண முடிஞ்சிச்சு. ஸோ சிங்கில் இருந்த இவ்வளோ பாத்திரத்தையுமே நான் அன்றைக்கி கழுவி எடுத்துக்கிட்டேன். நம்மளுடைய கிச்சன் வந்து இந்த மாதிரி இருக்கிறத பார்த்துக்கிட்டு நம்மளால் சும்மாவே இருக்க முடியாது. ஸோ இத்தனை நாளும் உடம்பு முடியல அப்படிங்கிறதுனால மட்டும்தான் நான் இந்த பக்கம் வராமலே இருந்தேன். இப்போ கொஞ்சம் போல் முடியுதுங்கிறதுனால நானே செஞ்சுக்க ஆரம்பிச்சுக்கிட்டேன். ஸோ நம்மளுடைய ஹெல்த் வந்து நமக்கு ரொம்பவுமே முக்கியம். நான் வந்து ஒரு ஒன்றரை வருஷமாக நான் இதை கவனிக்காமல் விட்டதுனாலேயே எனக்கு சர்ஜரி வந்து பண்ண வேண்டிய சுச்சுவேஷன்ன்றது தெரியப்படுத்துச்சு. நல்ல வேளை கடவுள் புண்ணியத்தில் நான் கரெக்டான ஸ்டேஜில் தான் இதை நான் கண்டுபிடிச்சிருக்கேன். ஸோ இன்னுமே டிலே ஆயிருந்துச்சு அப்படின்னா ரொம்ப கிரிட்டிக்கலாக ஆயிருக்கலாம். பெண்கள் வந்து என்னதான் வீட்டில் இருக்கிறவங்களுக்காக பார்த்து பார்த்து எல்லாமே பண்ணாலும் கூட நமக்காக அப்படின்னு வரும்பொழுது அதை எதையுமே பண்ணுறதில்ல. சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி அவர் ஒரு வீட்டு பெண் வந்து நல்ல ஆரோக்கியமாக இருந்தால் மட்டும்தான் அந்த வீட்டை வந்து நல்லபடியாக கவனிச்சிக்க முடியும், குடும்பத்தாரையுமே நல்லா கவனிச்சிக்க முடியும். அதுக்கு முதல்ல நம்ம நம்ம நம்மளை நல்லா பார்த்துக்கணும். நம்மளுடைய உடல் ரீதியாக ஏதாவது ஒரு டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சிச்சு அப்படின்னா கூட அதை வந்து கண்டிப்பாக நம்ம நோட்டீஸ் பண்ணி அது என்ன ப்ராப்ளமாக இருக்கும் அப்படின்னு ஃபஸ்ட்டு செக் பண்ணிடணும். ஸோ நான் வந்து ஒரு ஒன்றரை வருஷமாக ஒரு ஸ்டொமக் பெயினுங்கிற பிரச்சனையை நான் அஜீரண கோளாறாக இருக்கும், இல்லை வயிற்றுக்கு ஆகாமல் போயிருக்கோம் அப்படின்னு நினச்சி நினச்சி தள்ளி போட்டுக்கிட்டே நார்மலாக ஹாஸ்பிட்டல் போயிட்டு இன்ஜெக்ஷன் டேப்லெட்னு போட்டு விட்டதனுடைய விளைவு தான் இன்றைக்கி இந்த மாதிரி வந்து நின்று இருக்குது. ஸோ வந்து நமக்கு ஏதாவது ஒரு சின்ன சிம்டம்ஸ் வந்து தெரியுது அப்படின்னா கூட அதை வந்து விடாமல் கண்டிப்பாக வந்து செக் பண்ணிடணும். எனக்கு வந்து ஒரு த்ரீ மந்த்ஸ்க்கு கீழே குனிஞ்சோ இல்லை வந்து கீழே உட்காரக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. பட் நான் கொஞ்சம் போல் குனிய நிமிர தான் இருக்கேன். கீழே சுத்தமாக உட்காரக்கூடாது, ஒரு த்ரீ மந்த்ஸ்க்கு கண்டிப்பாக செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து மேலேயே தான் உட்காந்துட்ருக்கேன், கீழே படுக்கிறதோ உட்காரதோ கூடாது. அதே மாதிரி ட்ராவல் வந்து பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ட்ராவல் பண்ணக்கூடாதுன்னு சொன்னதுனாலேயே வந்து ஒரு என்னுடைய பங்காளியில் என்னுடைய பெரிய மாமியார் ஒருத்தவங்க இறந்துட்டாங்க. ஸோ அவங்களுடைய இறப்புக்கு கூட என்னால் போக முடியாமல் போயிடுச்சு. ஹஸ்பண்ட் மட்டும்தான் போயிருந்தாங்க. பங்காளி வீட்டு சைடு இறந்துட்டாங்க அப்படின்னாவே நம்ம வந்து நிறைய விஷயங்கள் வந்து கடைப்பிடிக்க வேண்டியது இருக்கும்ல. ஸோ அந்த மாதிரி எனக்கு நிறைய சொல்லியிருந்தாங்க. ஸோ வந்து பொட்டு வைக்கக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க, தலைக்கு எண்ணெய் வைக்கக்கூடாது, வீட்டில் விளக்கு ஏற்றக்கூடாது, கற்பூரம் காமிக்கக்கூடாது, மணி அடிக்கக்கூடாது, கோவிலுக்கு போகக்கூடாது, அதுக்கப்புறம் வந்து நல்ல விசேஷங்களுக்கு போகக்கூடாது, வீட்டு வாசலில் கோலம் போடக்கூடாது, இந்த மாதிரி நிறைய சொல்லியிருந்தாங்க. ஸோ வந்து இந்த தடவை எங்களுக்கு தீபாவளியுமே இல்லை. இன்னும் ஒரு கவலை என்ன அப்படின்னா, வருஷம் வருஷம் சபரிமலைக்கு வந்து மாலை போட்டுக்கிட்டு போயிட்டு இருந்தாங்க ஹஸ்பண்டும் பையனும். ஸோ இந்த வருஷம் மாலை போட முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்ததா சொன்னாங்க ஹஸ்பண்டு. ஸோ வந்து பெரிய மாமியார் ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்கக்கிட்ட தான் கால் பண்ணி என்னென்னலாம் பண்ணக்கூடாது, நமக்கு வந்து காரியம் வரைக்கும் தான் கணக்கு இருக்கா, இல்லைனா வந்து ஒரு வருஷத்துக்கு இதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு ஏதாவது இருக்கா அப்படிங்கிறத பற்றி டீட்டெயில்ஸாக கேட்கணும் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். சபரிமலைக்கு போக முடியாது அப்படிங்கிறது சுச்சுவேஷன் நினைக்கும் போதே உண்மையாகவே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஏதாவது ஏதாவது ஒன்று நடக்குது அப்படின்னா அதுக்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல. ஸோ அந்த மாதிரி தான் வந்து நான் நினச்சிக்கிறேன் இதையுமே. சரி, ஓகே. இது எல்லாமே ரொம்ப கரை படிஞ்சு போயிட்டு இருந்துச்சு. இந்த டுவெண்ட்டி டேஸ் ட்ரெயின் அப்படிங்கிறதுனால எதுவுமே சீக்கிரத்தில் வரலை, எல்லாமே ரொம்ப அழுத்தம் கொடுத்து தேய்க்க மாதிரி இருந்துச்சு. ஸ்க்ரப்பர் வச்சு தான் தேய்ச்சிருந்தேன். ஸோ வந்து நான் யூஸ் பண்ணுற லிக்விட் வந்து நானே ரெடி பண்ணிக்கிட்ட லிக்விட் தான்.
வினிகரும் தண்ணி, அப்புறம் வினிகர், நெக்ஸ்ட் வந்து பாத்திரக்கு டிஷ்வாஷர் வந்து லிக்விடு, இது மூணுத்தையும் சேர்த்து தான் நான் வந்து இதை ரெடி பண்ணி க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். ரொம்ப நல்லாவே க்ளீன் ஆகும். இது அளவு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பாட்டிலில் முக்கால் பங்கு அளவுக்கு தண்ணியும், அதுக்கப்புறமா கால் பங்குக்கு வினிகரும், கூடவே ஒரு ஸ்பூனோ இல்லை ரெண்டு ஸ்பூனோ டிஷ்வாஷ் லிக்விடு, இது மூணுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு க்ளீனிங்க்கு யூஸ் பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப நல்லா க்ளீன் ஆகும். ஈஸியான ஸ்ட்ரெயின்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா போகும். இது ரொம்ப நாள்பட்ட ஸ்ட்ரெயின்ஸுங்கிறதுனால நான் ரொம்ப நல்லா தேய்ச்சி எடுக்க வேண்டியது இருந்துச்சு. ஸோ தினமுமே இந்த லிக்விட் வச்சு க்ளீன் பண்ணுறீங்க அப்படின்னும்போது நம்மளுடைய கவுண்டர் டாப் வந்து நல்லா க்ளீனாக பளபளன்னு இருக்கும். டைல்ஸுமே ரொம்ப நல்லா க்ளீன் ஆகும். இது வந்து வெறும் கவுண்டர் டாப்பு டைல்ஸ்க்கு மட்டும் இல்லை, கேஸ் ஸ்டவ்வு, அதுக்கப்புறம் வந்து கிளாஸ் மிரர் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு, ஸோ அதுக்கப்புறம் வந்து கார்ட்போர்டு, உட்டு, இது எல்லாமே கூட ரொம்ப நல்லா க்ளீன் ஆகிரும். நான் அன்றைக்கி ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் போல் எனக்கு டைம் ஆச்சு எல்லாமே க்ளீன் பண்ணி எடுக்கிறதுக்கு. ஸோ மாமியாருமே சொல்லியிருந்தாங்க, நீ ஏம்மா பண்ணிகிட்ருக்க, வேண்டாம் நானே பண்ணுறேன் அப்படின்னு சொன்னாங்க. இல்லை பரவாயில்ல இருக்கட்டும், எனக்குமே வேலையே செய்யாமல் உட்காந்துட்டே இருக்கிறது ஒரு மாதிரி இருந்துச்சு. ஸோ நமக்கு உடம்பு நல்லா இருக்குது அப்படின்னும் பொழுது நம்மளால் ஒரே இடத்துல உட்காரவே முடியாது. இதை யாரெல்லாம் அக்ரி பண்ணிக்கிறீங்க அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக உடம்பு நல்லா இல்லை அப்படின்னா மட்டும்தான் நம்ம வந்து ரெஸ்ட் எடுப்போம். கொஞ்சம் பரவாயில்ல நல்லா இருக்குது அப்படின்னும் பொழுது நம்மளால் கண்டிப்பாக ரெஸ்ட் எடுக்கவே முடியாது. ஸோ வந்து இதை பண்ணலாம் அதை பண்ணலாம் அப்படின்னு தான் தோணிகிட்டே இருக்கும். அந்த மாதிரி தான் நானுமே வந்து க்ளீன் பண்ணேன். அப்புறம் ஒரு வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன், நம்ம வீட்டுக்கு பெயிண்டிங் ஒர்க்குமே பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். பட் அது தள்ளி போயிடுச்சு. ஸோ இந்த எக்ஸ்பென்ஸ்லாம் வந்ததுனால நான் அதை வந்து கொஞ்சம் தள்ளி போட வச்சுட்டேன். ஸோ வந்து மே மந்த்து தான் பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ மே மந்த்து கண்டிப்பாக டிலே ஆகாது, கண்டிப்பாக ஸ்டார்ட் பண்ணிடுவோம். அது கண்டிப்பாக பெரிய பட்ஜெட்டாக தான் இருக்க போகுது. அதனால் ஒரு சேவிங்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு யோசித்து வச்சுருக்கேன். ஸோ அந்த சேவிங்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணும்பொழுது நீங்களுமே என் கூட சேர்ந்து சேவ் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கீங்களா அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரொம்ப ஈஸியான மெத்தடில் தான் நான் அந்த சேவிங்ஸ் வந்து ஐடியா பண்ண போகிறேன். ஏன்னா வந்து ஒன் லேக்குக்கும் மேலே தான் ஆகும் பெயிண்ட் அடிக்கிறதுக்கு அப்படிங்கிற மாதிரி பட்ஜெட் வருது. ஸோ அதை வந்து எப்படி நான் வந்து இருக்க போகிற இந்த ஃபைவ் மந்த்தில் எப்படி நான் சேவ் பண்ண போகிறேன் அப்படிங்கிறத பற்றி தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் அதை பற்றி உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். திடீர்னு சேவிங்ஸ் பற்றி சொல்கிறேனே அப்படின்னு நினைக்காதீங்க. நம்ம சேனலில் நிறைய சேவிங்ஸ் பற்றி நான் பேசியிருக்கேன். எப்படி எப்படியெல்லாம் மணி சேவ் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி நிறைய சொல்லியிருக்கேன். மெத்தடுமே நான் சொல்லியிருக்கேன். ஹோம் லோனு எப்படி நம்ம சீக்கிரமாக முடிச்சுட்டு நிம்மதியான ஒரு வாழ்க்கை எப்படி வாழலாம் அப்படின்னு ஒரு ஈஸியான மெத்தடில் ஹோம் லோன் முடிக்கிறதுக்காக ஒரு வீடியோவுமே போட்டிருக்கேன். அந்த வீடியோவுமே போய் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு லோனோ இல்லை வீட்டு லோனுக்காக தான் அந்த வீடியோ பார்க்கணும் அப்படிங்கிறது இல்லை. நீங்கள் ஏதாவது நகை அடமானம் வச்சுருக்கீங்க அப்படின்னா கூட அந்த வீடியோ சொல்லியிருக்க மெத்தடு மூலயமா நீங்கள் சேவ் பண்ணி நீங்கள் ஈஸியாக உங்கள் நகையை திருப்ப முடியும். வீட்டு பத்திரத்தையுமே நீங்கள் திருப்பிக்க முடியும். பிளேலிஸ்ட்டு செக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நிறைய டீட்டெயில்ஸ் கிடைக்கும். ஸோ நான் இப்போ போட்டிருக்கேன் பாருங்கள். அந்த பெல்ட் வந்து சிக்ஸ் மந்த்துக்கு நான் கண்டினியூவாக போடணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இனிமேல் நீங்கள் பார்க்க போகிற வீடியோஸில் எல்லாமே இந்த பெல்ட்டோடு தான் என்னை பார்க்க போகிறீங்க ஒரு ஆறு மாதத்துக்கு. ஸோ நீங்கள் பழக்கிக்கோங்க. எனக்கு வந்து விட்டமின் டேப்லெட்ஸோ இல்லை கால்சியமோ எதுவுமே எனக்கு வந்து டேப்லெட்டாக கொடுக்கல. நான் கேட்டதுக்கு இந்த பைண்டர் மட்டும், இந்த ஹிப் பைண்டர் மட்டும் நீங்கள் போடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ஏன்னா நீங்கள் வீட்டில் வந்து நம்ம வேலைகளெல்லாம் செய்வோம், நம்மளை மீறி மறந்துடுவோம். நமக்கு ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத மறந்து நம்ம ஓடி ஆடி செய்வோம் அப்படிங்கிறதுக்காகவோ என்னவோ இந்த ஹிப் பெல்ட் வந்து எப்போவுமே போட்டுட்ருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ எங்கேயாவது சடனாக இடிச்சுக்கிட்டோம் அப்படின்னா கூட நமக்கு வந்து அந்த மெஷ் ரிமூவல் ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கும். நெக்ஸ்ட் மந்த்துக்கு வந்து எனக்கு கொஞ்சம் கமிட்மெண்ட்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ நான் வந்து அந்த சேவிங்ஸை டிசம்பர்லேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். ஸோ டிசம்பர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணேன் அப்படின்னா ஒரு ஃபைவ் மந்த்துக்கு நான் வந்து அந்த சேவிங்ஸை பண்ண போகிறேன். ஸோ என்னுடைய பிளான் வந்து ஒரு ஒன் பாயிண்ட் டூ வந்து சேவ் பண்ணணும் அப்படிங்கிறது தான் பிளானு. ஏன்னா அந்த அளவுக்கு பெயிண்டிங்கில் கை வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக செலவாகும். ஸோ அதனால் நான் ஒரு ஸ்கெடியூல் மாதிரி போட்டு ஒரு டைம் டேபிள் போட்டு சேவ் பண்ண போகிறேன். ஸோ அதை வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஓகே அப்படின்னா கமெண்ட்டில் கண்டிப்பாக கேளுங்க. நான் அதை எப்படி நான் டைம் டேபிள் போட்டு எப்படி நான் சேவ் பண்ண போகிறேன் அப்படிங்கிற வீடியோவுமே நான் கொடுக்குறேன். இன்னும் கொஞ்சம் போல் க்ளீனிங் தான் பண்ணி வச்சுருக்கேன். இன்னும் டோட்டலாக க்ராசரி செக்ஷன் எல்லாமே க்ளீன் பண்ணணும். அதெல்லாமே ஒன் பை ஒன்னாக தான் பண்ண போகிறேன். நான் பண்ணும்பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோவாக கொடுக்குறேன். பெண்ணே உனக்காக அப்படிங்கிற பிளேலிஸ்ட்டும் அண்ட் மணி சேவிங்ஸ்னுடைய பிளேலிஸ்ட்டும் கண்டிப்பாக டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். நம்மளுடைய சேனலில் Friday and Saturday afternoon two தேர்ட்டிக்கு லாங் வீடியோ போஸ்ட் ஆகும். ஸோ நீங்கள் கரெக்டாக அந்த டைமில் வந்து செக் பண்ணீங்க அப்படின்னா போஸ்ட் ஆகிரும். நீங்கள் அழகாக பார்க்கலாம். நேற்றுக்கு போட்டிருந்த லாங் வீடியோவில் நான் ஒரு ஏழு பழக்கத்தை தினமுமே ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு ஒரு லாங் வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோ இன்னும் நீங்கள் பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக செக் பண்ணுங்கள். அது எல்லாமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் என்ன பழக்கங்கள்லாம் வந்து கடைப்பிடிக்க ஆரம்பிச்சிருக்கேன் அப்படின்னுமே நீங்களும் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.